உன்னுடைய தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் நம்மை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்து விட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை மிக முக்கியமாகும். நாம் விரும்பியதை அடைந்தால் அது வெற்றியாகும். அதுவே நீங்கள் அடைந்ததை விரும்பினால் அது மகிழ்ச்சியாகும். எதுவுமே நாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தில்தான் இருக்கிறது நம்முடைய மகிழ்ச்சியும் துன்பமும். சிந்தித்து செயல்படு. நீங்கள் தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பி விடுங்கள். இல்லையெனில் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை நீ சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள், கிடைக்காததை ரசியுங்கள், இழந்ததை உணருங்கள், பிடித்ததை விரும்புங்கள், பேராசையை தவிருங்கள், பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னும் இன்பத்தை தருவான். கவலைப்படாதே. யார் மீதும் அதிகம் அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்தும் விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் வாழ்க்கை செழிக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குழப்பிக்காதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உனது கடமையாகும். சிந்தித்து செயல்படுங்கள். பிறர் வாழ்க்கை வீணாகி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என நினைக்காதே. அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டத்தை விட இறைவன் உங்களுக்கு மீள முடியாத அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடுவான். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன் வசப்படும். மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பைக் கண்டு மனம் கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிக்கத்தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக. கவலைப்படாதே. எனக்கு ஏன் இது நடக்கிறது, நான் செய்த தவறுதான் என்ன என்று வேதனைப்படாதீர்கள். தூய்மையான மனதுடைய ஒருவர் என்றும் வஞ்சிக்கப்படுவதில்லை. கவலைகள் அனைத்தும் வெறும் கானல் நீரே. கவலை கொள்ளாதீர்கள்.
உன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்ற எண்ணத்தை முதலில் விடுங்கள். விமர்சனங்கள் இல்லாமல் வளர்ச்சி ஏது? வாழ்வில் மென்மேலும் வளர விமர்சனங்களை உரமாக்கிக் கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் இது, உன்னை மட்டும் விமர்சிக்காமல் இருக்குமா என்ன? உன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்ற எண்ணத்தை முதலில் விடுங்கள். விமர்சனங்கள் இல்லாமல் வளர்ச்சி ஏது? வாழ்வில் மென்மேலும் வளர விமர்சனங்களை உரமாக்கிக் கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் இது, உன்னை மட்டும் விமர்சிக்காமல் இருக்குமா என்ன? ஒரே நாளில் நம் குறைகளை எல்லாம் போக்கிவிட முடியாது. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாவது திருத்த வேண்டும். நம் பிறவியிலேயே தூய்மை பெற்றவர் இல்லை. தூய்மையானவர்களாக இருந்திருந்தால் பிறப்பே இல்லை. ஆனால் நம் தூய்மை பெற்று சிறந்து வாழ தகுதியுடையவர்கள். அடுத்த நிமிடம் என்பதே நிச்சயமில்லை எனும் பொழுது தோல்விகளும் நிலையானவை அல்ல. தோல்விகளை வெற்றிகளாக மாற்ற கற்றுக்கொண்டால் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியே.